இப்போ நம்ம சுவையான சத்துள்ள ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி வைக்கலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அதுக்கு எடுத்துருக்கிறது துள்ளுக்கண்டை மீன் தான் எடுத்திருக்கேன். சங்கரா மீனுன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் மொட முதல்ல தாளிப்பு வடகம் வந்து போட்டு தாளிச்சிக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அப்புறமா வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் போல் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாயும் போட்டு ஒரு தக்காளியும் போட்டு அதை வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கிறேன். அது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு கூட வதக்கிக்கலாம் லைட்டாக. இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். காரம் அவங்கவுங்களுக்கு தக்கவாறு போட்டுக்கலாம். அது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் கொத்தமல்லி தனி த தனியாத்தூள் வந்து தனி தூள் அது போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நான் ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் ஊற்றிக்கிறேன். இப்போ அதை ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ அதை ஊற்றிட்டு அது வந்து தண்ணி கொஞ்சம் குழம்பு தண்ணியாக இருக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டு அது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூளும் போட்டு கலந்து மூடி வச்சுட்டேன். அப்போ அடுத்ததாக நான் வந்து அந்த மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா உரசி கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது துள்ளுக்கண்டைன்னு சொல்லுவோம். அந்த பொடியும் கொஞ்சோண்டு அதில் போட்டிருக்கேன். கொஞ்சம் பொடி மீனும் கலந்து வாங்கி போட்டிருக்கோம். அதனால் அந்த பொடி மீன் சங்கரான்னு சொல்கிற துள்ளுக்கண்டைங்கிற நாங்கள்லாம் துள்ளுக்கண்டைன்னு சொல்லுவோம். அந்த மீனும் அதில் போட்டிருக்கேன். சிகப்பு மீனுன்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த மீனை எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் தேங்காய் வந்து கொஞ்சோண்டு சோம்பு ஒரு வெங்காயம் போட்டு அடித்து வச்சுக்கிட்டேன். அதையும் இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு பாருங்கள். நல்லா கொதித்து வந்தோன்னே கொஞ்சோண்டு ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கிட்டேன். ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா குழம்பு கொதித்து நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ வந்து நான் மீனை போட்டுக்கிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். நல்லா எல்லா மீனையும் தீயை வந்து குறைச்சி வச்சுட்டு தான் மீனை போடணும். தூக்கி வச்சு போடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மீனை போடணும். அப்போ தான் மீன் உடையாமல் இருக்கும். அப்படியே போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சிடணும். நல்லா மூடி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு ஆடை படிஞ்சு வந்துச்சு பாருங்கள். அந்த அளவு குழம்பு கொதிக்கணும். அதாவது குழம்பு மீனை வந்து நம்ம ஆடை படிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா, இந்த அளவு வரணும். ஆனால் நம்ம வந்து அந்த ஓரத்தில் உள்ள ஆடையாக எண்ணெயெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து நடுவில் விட்டுட்டு மீனை வந்து கண்ணாப்பின்னான்னு அப்படியே பெரட்டக்கூடாது. லைட்டாக ஜென்டிலாக அப்படியே கலக்கி விடணும். நடுவில் வச்சு கரண்டியை வச்சு அப்படியே குழம்பு அசைச்சி விடணும். நல்லா கலக்கிட்டோம்னா அந்த மீன்லாம் உடஞ்சிரும். முள்ளெல்லாம் அப்புறம் குழம்புல கலந்து போயிடும். இப்படி தான் நம்ம வந்து இந்த குழம்பு மீன் குழம்பு வந்து பொறுமையாக வைக்கணும். இப்போ நான் கரைச்சி வச்ச மீன் வெந்த பிறகு நான் கரைச்சி வச்ச அந்த தேங்காயை அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது போட்டோம்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கலந்துட்டு இந்த அளவு பாருங்கள், தண்ணி இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ நான் திரும்பவும் அதை வந்து மூடி வைக்கிறேன். மூடி வச்சுட்டு இப்போ கொதித்த பிறகு எடுக்கிற பாருங்க, நல்லா சூப்பராக கொதித்து கலரும் சூப்பராக இருக்குது, அந்த கன்சிஸ்டன்சியும் நல்லா இருக்குது. எல்லாமே எல்லா மீனும் உடையாமல் அழகாக வெந்து வந்திருக்கு. அந்த எண்ணெயும் ஓரத்தில் பிரிஞ்சு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் அந்த குழம்போட முகம். இது அருமையாக இருக்கும். மாங்காய் போட்டும் வைக்கலாம். நான் இன்றைக்கி மாங்காய் இல்லாதனால சும்மா போட்டு இதை அப்படியே எடுத்து கூட நம்ம தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சம் குழம்பு ஊற்றி வறுத்தோம்னா அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வெறும் குழம்பு மட்டும்தான் வச்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அப்படியே மீன் உடையாமல் இருக்குது பாருங்கள். அந்த பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு இந்த மீன், உடையவே இல்லை பாருங்கள். பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன். தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னே ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தது தான் இந்த மீன் உடையாமல் அப்படியே வந்திருக்கு. இந்த பொடியும் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. பொடி மீனும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக வெந்து வந்துட்டு பாருங்கள், உடையவே இல்லை பாருங்கள். இந்த அருமையான குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அரு ஹெல்த்தியானது, ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது மீன். சீ ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களுக்கும் நல்லது. குழந்தைங்க வறுக்காமல் பெரியவங்களும் வறுக்காமல் சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.